கோவில்களில் தர மாதிரி புளிசாத ரெசிபி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. எங்க அம்மா அருமையா செஞ்சிருக்காங்க. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. நல்லெண்ணெய் சின்ன பாக்கெட் ஒன்று, அதுக்கப்புறம் புளிசாத பவுடர், அதுக்கப்புறம் எலுமிச்சை பழ சைஸ்க்கு புளி கரைச்சி வச்சுக்கணும். சின்ன சட்டியில ஒரு அரை சட்டி அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் வேர்க்கடலை, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, 10 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு. அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு போட்டு வெடிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க அந்த மசாலாலாம் போட்டு மேல லைட்டா பெருங்காயத்தூள் போட்டு லேசா வதக்கணும். நல்லெண்ணெயில புளிசாதம் செய்யுங்க, சூப்பரா இருக்கும். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இந்த மசாலா, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் நல்லா செவக்க வதக்கணும். செவக்க வதக்கினதுக்கு அப்புறம் கரைச்சி வச்ச புளியை ஊத்திட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல் உப்பு, அதுக்கப்புறம் இந்த புளிசாத பவுடரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு அப்படியே சுண்டி வரணுங்க. அந்த மசாலா நல்லா சுண்டிதோ அதை பாத்தீங்களா வீடியோல, இந்த மாதிரி வரணும். புளிசாதம் மிக்ஸ் ரெடி. இப்போ சாதத்துல இந்த மசாலாவை அப்படியே திக்கான மசாலா போட்டு நல்லா அந்த கரண்டியை வச்சு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா கோயில் புளி சாதம் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. டாடா.